ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது திருப்புகழ் முருகப்பெருமானை துதித்தால் வரும் பேறு பற்றி கூறி பாடியது. வரதாமணி நீ எனவோரில் வருகாதேதுதா அதில் வாராது. வரதாமணி நீ எனவோரில் வருகாதேதுதா அதில் வாராது. இரதாதிகளால் நவலோகம் இடவேகரியாம் இதிலேது. சரதா மறையோதும் அயல் மாலும் சகலாகமனு அறியார. பரதேவதையால் தருசே பழனாபுரிவாள் பெருமாளே. பரதேவதையால் தருசே பழனாபுரிவாள் பெருமாளே. பழனாபுரிவாள் பெருமாளே. பழனாபுரிவாள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வரதனே என்று வேண்டுவோர் வேண்டுகின்ற வரங்களை அளிப்பவனே, மணியே கண்மணியே, கேட்டதை கொடுக்கும் சிந்தாமணியே, ஆய்ந்து பார்த்தால் கைகூடாதது எது உண்டு? எல்லாம் கைகூடும். எந்த காரியம்தான் அங்கனும் துதித்தால் கைகூடாதது எல்லாம் கைகூடும். பாதரசம், பொன், இரும்பு, செம்பு, ஈயம், வெள்ளி, பித்தளை, தரா, துத்தநாகம், வெண்கலம் ஆகிய ஒன்பது உலோகங்களை ரசவாதம் முதலியவைகளால் இட்ட கூட்டுறவால் கரியாவது அன்றி இந்த ரசவாதத்தால் என்ன பயன் வரப்போகிறது? ஒன்றும் வராது. ஐயனே, வேதத்தை ஓதுகின்ற பிரம்மனும் திருமாலும் சகல ஆகமங்களும் நூல்களும் கண்டறியாத பரதேவதையாகிய பார்வதி அருளிய குழந்தையே, பழனியம்பதியில் வாழ்கின்ற பெருமாளே, வரதாமணி நீ என உரைத்தால் வாராதது ஏது? அனைத்தும் உன்னிடம் வரும் என்று கூறி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் அனைத்து நலன்களும் பெற முருகப்பெருமானின் திருப்புகழை பாடி அவரை பக்தியால் துதித்து அவர் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.